கட்டருக்கு சூத்திரம் இன்றைய வசனம் வெளிப்படுத்துனல் விசேஷம் மூன்று பதினொன்று முதல் பதிமூன்றாம் வசனங்கள் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளத்தை பற்றிக்கொண்டிரு ஜெயங்கொள்ளுகிறவனவனோ கொள்ளுகிறவனவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் அதனின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்திறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது